அடுத்த வரவு செலவு திட்டத்தில் 1550 ரூபாய் நாட்சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு வருகை தர கொடுப்பனவாக 200 ரூபாவை வழங்க அரசாங்கம் யோசனை முன்வைத்துள்ளது. இந்நிலையில் அது தொடர்பில் நன்றி தெரிவித்துள்ள பொதுமக்கள் இன்றைய தினம் ஹப்புத்தள தம்பதென்ன ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி கோயிலில் பூஜை வழிபாடுகளை நடத்தியிருந்தனர். தோட்ட தொழிலாளர்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஹப்புத்தளை பிரதேச சபை உறுப்பினர் கந்தையா அசோக்குமார் உள்ளிட்டோர் அதன்போது இணைந்திருந்தனர். தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆசி வேண்டி பூஜை வழிபாடுகளும் இடம்பெற்றன.
போராடி போராடி ரோட் ரோட்டா நின்று தான் போராடி தான் ஒவ்வொரு சம்பளமும் ஒவ்வொரு 100 ரூபாயும் இந்த மலையக மக்கள் வாங்கியிருக்கு. இந்த முறை ரோட்டுக்கும் இறங்கலை, மலையக மக்களுக்கு எந்த ஒரு இது இல்லை. ஆனால் சம்பளத்தை நீங்கள் எங்கள் வறுமையும் எங்களை புரிஞ்சுக்கிட்டு எங்கள் மக்களையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சம்பளம் கூட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு நிறைய நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம் சார்.
இந்த சம்பளம் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அரசாங்கத்துக்கு மீண்டும் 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 நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். தொடர்ந்தும் இந்த அரசாங்கத்தை சிறந்த முறையில கொண்டு செல்லணும், எல்லா மக்களும் இணைஞ்சு இந்த அரசாங்கத்தோட செயற்படணும்னு நாங்க கேட்டுக்கொண்டு ஜனாதிபதிக்கும் அதை சார்ந்த அனைவருக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அரசாங்கத்தை கொண்டு போனாருன்னு சொன்னா நாங்களும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். எங்க மலையத்து மக்களுக்காக அவர் முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு ரொம்பவும் நன்றி.
எல்லாத்தையும் போராட்டத்துக்கு இழுத்து அவங்களெல்லாம் வருத்தி எடுத்து தான் ஒரு சம்பளத்தை வெறும் ஒரு 50 ரூபா கூட்டுறதுக்கு கூட அப்படி தான் செய்வாங்க. ஏன்னா இந்த ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சி, உங்களுக்கான ஆட்சி. இது நம்மளுடைய ஆட்சினால தான் இந்த எதுவுமே நடக்காம சம்பளம் கூடினது கூட உங்களுக்கே தெரியாது. சரி, அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றம் தான்.
கடந்த காலங்களில் நான் பல தொழிற்சங்கத்தில் தலைவராக கடமையாற்றிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது எடுத்துக்கிட்டால் எனக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து நான் 35 வருஷம் சேவிஸ் தோட்டத்தில் parliament டில் தொழிலாளிக்குன்னு கதைச்ச ஒரு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தான். அதாவது தொழிலாளி, அதாவது தோட்ட மக்களுக்கு ஒரு சம்பளம் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டாந்து, அது எந்த ஒரு போராட்டமும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அவர் எங்களுக்கு சம்பளத்தை வாங்கி கொடுத்ததுக்கு அவர் ஒரு நன்றியும், மீண்டும் இந்த தொழிலாளி அந்த parliament கொண்டு போயிட்டு எங்கிட்ட அபிவிருத்தியும் எங்கிட்ட வீடு திட்டத்தையும் கொண்டாந்து அவர் சேர்ப்பாருன்னு அவருக்கு நாங்கள் வாழ்த்து செய்தியும் நன்றியும் தெரிவிக்கிறோம்.